திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்திலே சுந்தரரின் வரலாறு, சுந்தரர் தில்லை சிற்றம்பலத்திலே வந்து இறைவனை தரிசிக்கும் காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது சுந்தரர் எப்படி இருந்தார், அவருடைய உடம்பு, மனசு, புத்தி எல்லாமே இறைவன் அப்படியே இறைவனோடு ஐக்கியப்பட்டு நின்றது. அதுல அவரு அன்பு மட்டுமே இருக்கு, எல்லா விதத்திலையும் இறைவனுக்கான அன்பை மட்டுமே கொண்டு இறைவனை பார்க்கிறார் அப்படின்னு நின்னோம். ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள, அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக, குணம் ஒரு மூன்றும் திருந்து சாத்வீகமே ஆக, இந்து வாழ் சடையான் ஆடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெரும் கூத்தின் வந்த பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார் அப்படின்னு. அங்கே அஞ்சலி மலர்த்தின்னு சொன்னாரு முந்தின பாட்டுல. இப்போ மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார், அவரே மலர்ந்து விட்டார் அப்படிங்கிறாங்க. இந்த மலர்ந்தார்ங்கிற சொல்லுக்கு மகிழ்ச்சி அடைந்தார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே நேரத்துல நம்ம இந்த குண்டலினி சக்தியை பற்றி பேசுகிறோம் பாருங்க, அது அவருக்கு எல்லா நிலைகளையும் கடந்து இந்த முக்தி நிலை அடையும் பொழுது கிடைக்குதே, அந்த இடத்துக்கு வந்து மலர்ந்து விட்டது, அவருடைய அந்த தாமரையானது மலர்ந்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்படியும் கொள்ள வேண்டும் பொருள். இந்த பாட்டு கொஞ்சம் சிக்கலான பாடல். ஏன் அப்படின்னா இதற்குள்ளே சித்தாந்தமும் அடங்கி இருக்கிறது. அதே நேரத்திலே சுந்தரர் எப்படி இறைவனை பார்த்தார், எப்படி தரிசனம் செய்தார் அப்படிங்கிற அந்த விதமும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால இது ரொம்ப கவனத்தோடு அணுக வேண்டிய பாடலாக இருக்கிறது. ஐந்து பேர் அறிவு அப்படின்னா ஐந்து இந்திரியங்கள். இந்திரியங்கள்னா என்ன சொல்றோம்? நம்ம மெய், வாய், கண், மூக்கு, செவி எல்லாம் சொல்றோம் இல்லையா? இந்த ஐம்புலன்களாலும் உணர்ந்து கொள்ளக்கூடிய அறிவு இருக்கே, அது ஐந்து புலன்களாலையும் இல்லையா, அவர் கண்ணால மட்டுமே இந்த ஐந்தையும் உணர்ந்தாராம். அதைத்தான் அவர் சொல்றாரு. ஐந்து பேரறிவும் கண்கள்ல வந்து குவிஞ்சிருச்சான். எதற்காக? இந்த இறைவனையே பாக்குறாரா, அதை தவிர வேற எதுவுமே அவருடைய இந்திரியங்கள் வேலை செய்யல. எல்லா இந்திரியங்களாலும் அவர் இறைவனையே உணர்ந்தார் அப்படின்னு சொல்றதுக்காக தான் அந்த வார்த்தையை வைத்திருக்கிறார். ஐந்து பேர் அறிவும் கண்களே கொள்ள, அளப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக. இப்ப நான்கு கரணங்கள் என்னென்ன? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இந்த நாலு இருக்கு இல்லையா, அது எல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னா மனம் அப்படிங்கிற அந்த ஒரு கரணத்திலேயே ஒன்று திரண்டு நிக்குதான். அப்பதான் அது பெருங்காட்சியாக இறைவனுடைய காட்சி, அந்த மனசு முழுக்க இறைவனை வாங்கி கொண்டு விட்டார். நான்கு கரணங்களும் எல்லாம் ஒரே விதமா எல்லாமே மனசாகி போனது. அந்த மனசுலயும் என்ன இருந்ததுன்னா இறைவன் காட்சி, அந்த காட்சி மட்டுமே நின்றது அப்படிங்கிறதுக்கு தான் அதை சொல்றாங்க. அதே போல இன்னும் சொல்றாரு பாருங்க, குணம் ஒரு மூன்றும் திருந்து சாத்வீகமே ஆக. குணத்தை சொல்லும் போது ரஜோகுணம் தமோகுணம் சொல்லுவோம் இல்லையா, மூன்று குணங்கள் சாத்வீக குணம். அந்த சாத்வீக குணமாகவே அவருக்கு வேற எந்த குணமும் இல்லையா, குணங்களும் ஒன்றாக அப்படியே சாத்வீகம்னா என்ன, மென்மையா ஆயிடுச்சு. அவருடைய அந்த மென்மை தன்மையோடு அவர் இறைவனோடு அப்படி உருகுகிறார் இறைவனை கண்டு. அதான் அர்த்தம் இங்க. வெறுமே அவருக்கு ரஜோகுணமோ தமோ குணமோ எதுவுமே இல்லாமல் போய் எல்லாமே சாத்வீகமாக ஆகிவிட்டது. இறைவனை கண்ட மாத்திரத்திலே சுந்தரருக்கு தான் ஆகும்னு இல்லை, சுந்தரருக்கு பார்த்த மாத்திரத்தில் எல்லாமே இறைவனாக ஆகிவிட்டார். அவரை கண்ட கணத்திலே அவர் எல்லா நிலையையும் கடந்து அந்த மோட்ச நிலை அடைந்தார். அதைத்தான் சொல்லியிருக்காங்க. நமக்கு இறைவனை காணும் பொழுது உள்ளம் உருகும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா அதை மாணிக்கவாசக சுவாமிகள் ரொம்ப தெளிவாவே நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறார். சுந்தரரிடமே வருவோம். அவர் என்ன சொல்றாரு? அறிவு ஐந்து இந்திரியங்களும் கண்களாகவே செயல்பட்டன இறைவனை காண்பதற்காக. நான்கு கரணங்களும் ஒரே விஷயத்துலதான் நின்னது. மனம் எங்க நின்னது? இறைவன் பால் நின்றது. அவருடைய மூன்று குணங்களும் சாத்வீகமாகவே ஆகி போனது அப்படின்னு சொன்னார் இல்லையா? எப்போ எதை பார்த்து? இந்து வாழ் சடையான். இந்துனா நிலா, நிலாவை தன்னுடைய சடையிலே வைத்திருக்கிறவர் தானே எம்பெருமான். அதை சொல்றாரு, இந்து வாழ் சடையான் ஆடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெரும் கூத்து. ஆனந்த கூத்துன்னு சொன்னா போதாதா? பெரும் கூத்துன்னு சொன்னா போதாதா? அதெல்லாம் இல்ல. ஆடும் ஆனந்த எல்லையில் தனிப்பெரும் கூத்து. அதை போல வேற ஒருத்தர் ஆட முடியாது. அவர் ஆடுவதுதான் இந்த உலகத்தோட இயக்கமே. அவர் ஒருவர் தான் அந்த தனிப்பெரும் கூத்துக்கு சொந்தக்காரர். அவர் ஆடுகிறவரை தான் எல்லாம். அதைத்தான் அவர் அப்படி சொல்லுகிறார். ஆனந்த எல்லையில் தனிப்பெரும் கூத்தின் வந்த பேரின்ப வெள்ளத்துள் துளைத்து. பேரின்ப வெள்ளம் அவருக்கு வந்துடுது. இதையெல்லாம் பார்த்த உடனேயே சுந்தரர் பேரின்பம் அடைந்தார். பேரின்பம் எப்ப கிடைக்கும்? முக்தி நிலை அடையும் பொழுதுதானே. அதுதான் அந்த அடுத்த வரியில அதையும் சொல்லிவிட்டார். மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார். மலர்ந்துட்டார் அவர். அதாவது மோட்ச நிலை, முக்தி நிலை, அந்த அட்டைன் பண்ணிட்டாரு. அவரோட என்லைட்டன்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க இங்கிலீஷ்ல. அந்த என்லைட்டன்மெண்ட் அவருக்கு வந்து விட்டது, முக்தி நிலை. அதுதான் இந்த பாடல். இதுல ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லும்போது அறிஞர் பெருமக்கள் எல்லாம் விளக்கம் கொடுக்கும்போது ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு சொல்லுக்குமாக சித்தாந்த ரீதியிலே பொருள் சொல்லி கொண்டு போகிறார்கள். நமக்கு அவ்வளவு சித்தாந்தம் தேவையில்லை. நமக்கு சித்தாந்தம் தேவைப்படுபவர்கள் அதை படித்துக் கொள்ளட்டும். நமக்கு பக்தி இருந்தாலே போதும். இப்ப சிவன் அடியார்கள் எல்லாம் எப்படி இருப்பார்கள்ங்கிறத சொன்னாரே திருக்கூட்ட சிறப்புல. முக்தியே கொடுத்தாலும் மோட்சமே இந்தா வாங்கிக்கோன்னு சிவபெருமானே கொண்டு வந்து கொடுத்தா கூட நான் உன்னை வணங்கும் பேரு பெற்றாலே போதும், உன்னை தினம் தினம் நான் பாடிக்கிட்டு உட்கார்ந்துருக்கேனே அப்படின்னு தான் கேட்பாங்க சிவனடியார்கள்னு. அந்த பக்தியே நமக்கு போதுமானது அப்படிங்கிறதுனால இந்த பாடலை இந்த இடத்துல நம்ம விட்டுட்டு அடுத்த பாட்டுக்கு போகலாம். ஏன்னா இந்த பாட்டை பத்தி இன்னொரு குறிப்பு உண்டு, அதையும் உங்களுக்கு நான் சொல்லி வைக்கிறேன். என்னன்னா, குமரகுருபரருடைய வரலாறு நமக்கு தெரியும். குமரகுருபரர் பேச இயலாதவராக இருந்தார்னு நம்ம படிச்சிருக்கோம்ல. செந்தில் ஆண்டவன் முன்னாலதானே அவருக்கு திருச்செந்தூர்ல பேசும் சக்தி வந்தது. அதைத்தான் இந்த பாட்டை தான், இந்த திருப்பாட்டு அதுதான் சொல்றாங்க. எப்படின்னா, இந்த பாட்டினாலேதான் செந்திலாண்டவன் சந்நிதியிலே குமரகுருபரருக்கு பேர் அருள் கிடைத்தது அப்படின்னு. அதனால இந்த பாடல் ரொம்ப, யாரெல்லாம் அருள் வேண்டும், நமக்கு பேசும் சக்தி வேண்டும், இறைவனை அடைய வேண்டும், முக்தி நிலையை நோக்கி நாம் நகர வேண்டும், ஆன்மீகத்திலே மேலே போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பாடலை அன்றாடம் பாடிக்கொண்டிருக்கலாம். தகவலையும் உங்களுக்கு சொல்லி வைக்கிறேன். தென்னிலா மலர்ந்த வேணியாய் உன்றன் திருநடம் கும்பிடப் பெற்று மண்ணிலே வந்த பிறவியே எனக்கு வாலிதாம் இன்பமும் ஆம் என்று கண்ணில் ஆனந்த அருவி நீர் சொரிய கைமலர் உச்சிமேல் குவித்து பண்ணினால் நீடி அறிவரும் பதிகம் பாடினார் பரவினார் பணிந்தார். பாட்டு பாடினார், அங்க பதிகம் பாடுகிறார். பாடினார்னு சொன்னதோடு நிறுத்தல, பரவினார், அப்படி ஆனந்த பரவசம் கொண்டார், பணிந்தார், மறுபடியும் விழுந்து வணங்குகிறார் அப்படின்னு சொல்றார். பாருங்க, நம்பியாரூரர் எம்பெருமான கண்ணால பார்த்த உடனே சொல்லிட்டார், தெள்ளிய தெளிவான தூய்மையான பரிசுத்தமான களங்கமற்ற இளம்பிறை சந்திரன் மலர்ந்து காட்சி தரும் சடைமுடியை உடையவனே எம்பெருமானே அப்படிங்கிறாரு. உன்னை கண்டு உன் ஆனந்த தாண்டவம் கண்டு வணங்கப் பெற்ற காரணத்தால் நான் கைலாயத்திலிருந்து இம்மண்ணுலகில் வந்து பிறந்த மானிட பிறவியே எனக்கு மேலானதாகவும் பெருமையுடையதாகவும் இன்பம் பயப்பதாகவும் இருக்கிறது அப்படின்ட்டார். எங்க பாருங்க, கைலாயத்திலே இறைவனுக்கு அணுக்க தொண்டராக இருக்கும் போது அவருக்கு என்ன அனுபவம் கிடைத்ததோ அதே அனுபவம் அவருக்கு இங்கேயும் கிடைச்சது. அதனாலதான் சொல்றாரு, நான் இந்த பிறவி எடுத்ததற்காக இப்போ நான் சந்தோஷப்படுறேன், ஏன்னா இதை எனக்கு அனுபவிக்க தந்தாயே அதுக்காக அப்படின்னாரு. இது என்ன சொல்லும் போது ரெண்டு கண்ணுல இருந்தும் அவருக்கு ஆனந்த கண்ணீர் அருவியா கொட்டுதான். கண்ணில் ஆனந்த அருவி நீர் சொரிய அப்படின்னார். மலர் போன்ற மென்மையான தன்னுடைய திருக்கரங்களை என்ன செய்யறார், தலைக்கு மேல உயர குவிச்சுக்கிட்டாராம். இசையோடு கூட பாடினார் அப்படிங்கிறது தான். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எந்தையுமே வெறும் செய்யுளாக எழுதி வைக்கவில்லை, அவர் இசையோடு பாடினார் அப்படிங்கிறது தான் குறிப்பு. அவரே என்ன பாடலாக எப்படி பாட வேண்டும் என்பதையும் பாடி காட்டிவிட்டு போயிருக்கிறார். அந்த வழியிலேயே நாம போனா போதும். அதுக்காக அவர் திருப்பதிகம் ஒன்றை பாடி தொழுது துதித்து வணங்கினார் அப்படிங்கிறாங்க. பாடினார், பரவினார், பணிந்தார் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. அப்படி பரவசப்பட்டு போய் இறைவன் திருமுன்னே கிடந்து வணங்கி கொண்டிருக்கிறார் சுந்தரர். அப்போது அவரை தடுத்தாட்கொண்ட இறைவன் இப்போ மறுபடியும் ஒரு குரல் கொடுக்கிறாரு அவருக்கு. அது சுந்தரருக்கு வழிகாட்டியாக முன்னே போய்கொண்டே இருப்பவர் சிவபெருமான் தான். இவர் சிவபெருமானைத்தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இவர் தான் வழியில போகல, சிவபெருமான் எங்கெல்லாம் அழைக்கிறாரோ அங்கெல்லாம் போய்கொண்டிருந்தார். அதைத்தான் அடுத்த பாட்டுல சொல்றாங்க. இப்படி பரவசப்பட்டு போய் இருந்த சுந்தரரை, நம்பி ஆரூரரை என்ன செய்றார் பாருங்க. தடுத்து முன் ஆண்ட தொண்டனார் முன்பு தனிப்பெரும் தாண்டவம் புரிய எடுத்த சேவடியார் அருளினால் தரளம் எரிபுனல் மரிதிரை பொன்னி மடுத்த நீள்வண்ண பண்ணை ஆரூரில் வருக நம்பால் என வானில் அடுத்த போதினில் வந்து எழுந்ததோர் நாதம் கேட்டலும் அது உணர்ந்து எழுந்தார். இப்போ ஒரு அசரீரி கேக்குது சுந்தரருக்கு. அதை கேட்டதும் தான் அவர் அந்த தன்வயம் இழந்து இருந்தாரே அந்த நிலையிலிருந்து மீண்டு ஒரு சகஜ நிலைக்கே வராரு. அப்பதான் என்ன சொல்றார் பாருங்க. இப்படியெல்லாம் தடுத்தாட்கொண்ட இறைவன் இப்ப என்ன சொல்றாராம், பொன்னி பொன்னி பாய்கிறதே, பொன்னினா காவிரி ஆறு, காவிரி ஆறு பாய்கிறதே அந்த ஊரு, எந்த ஊரு? திருவாரூர். திருவாரூர் என்னும் திருத்தலத்தில் எம்மிடம் வந்து சேருக அப்படின்னு ஆகாயத்திலே ஒரு நாதம் போன்ற அசரீரி அது நம்பியாரூரரின் செவிகளில் விழுந்தது. அந்த மாத்திரத்துலதான் அவர் தன் உணர்வு பெற்றார். அது வரைக்கும் தன் உணர்வே இல்லாம இறைவனோடு ஐக்கியப்பட்டு நின்றவர் இப்போ தன் உணர்வு பெற்று விட்டார். அடுத்து எங்க போக போறார்? திருவாரூர் தான். இறைவனே சொல்லிட்டாரே, திருவாரூர் வந்து என்னோட சேருன்ட்டாரே. அதனால திருவாரூர் நோக்கி அவருடைய பயணம் தொடரும். நாமும் தொடருவோம் நாளை.